SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கணவனை இழந்த மனைவி. ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் நெருங்கிய காதலர்களாக இருந்தாங்க. கல்லூரியில் துவங்கிய அவங்களோட காதல் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து கல்யாணத்திலையும் முடிஞ்சது. ரெண்டு பேருமே அறிவியல் படித்து விஞ்ஞானிகளாக ஆக வேண்டும் அப்படின்ற இலக்குல ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. காதல்ல உறுதியாக இருந்த அவங்களோட அன்பை பார்த்து ஊரே வியந்தது. அவங்களோட காதல் வாழ்க்கைக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் ஒன்று பிறந்தது. ஆனா விதி, குழந்தை பிறந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே காதலன் விபத்துல உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தது. அவர்களுக்கு எதிராக இருந்த உறவுகள் முதல் ஊர் வர அனைவருமே அந்த பெண்ணோட நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. கையில குழந்தையோட காதல் கணவனை நினைத்து அழுது அழுது தனித்த அந்த பெண்ணை தேடி வந்தது ஒரு பிரசித்தி பெற்ற ஆராய்ச்சி நிறுவனத்துல ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த பணிக்கான உத்தரவு கடிதம். அந்த இன்டர்வியூ லெட்டரை பார்த்து அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அவ முடிவு செஞ்சா, குழந்தையின் 5வது மாதம் முடிந்ததும் தன்னோட பெற்றோர்கிட்ட ஒப்படைத்து விட்டு தனக்கு விருப்பமான அந்த ஆராய்ச்சி பணியில சேருவதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டா. மீண்டும் ஊர் அவளை பற்றி விமர்சனங்களை பேச ஆரம்பிச்சது. அவர்களின் நிலையை அறிந்து அவளை காண வந்த தோழி இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவளை பார்த்து வியந்து பாராட்டினான். அப்போது அந்த பெண் சொன்னாங்க, நானும் எனது கணவரும் காதலிச்சோம். அதற்கு பரிசாக ஒரு பெண் குழந்தையும் எனக்கு ஆண்டவன் அருளால கிடைச்சது. இப்போது எங்க லட்சியத்திற்கான நேரமும் எனக்கு வந்திருக்கு. இந்த வேளையில நான் இதை தவற விட்டா வாழ்க்கை முழுவதும் எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா வாழ்க்கை அனைவரும் நினைப்பது போல சாமானியமாக இருக்கிறது இல்லை. இது போன்ற வேதனைகளும் எதிர்பாராமல் வர்றதுண்டு. ஆனா அதற்காக நாம நம்மளோட இலக்குகளை எந்த காரணத்து கொண்டும் விட்டு விடவே கூடாது. இதை என் கணவர் என்கிட்ட எப்பொழுதுமே வலியுறுத்தி கொண்டே தான் இருப்பார். நிகழும் யதார்த்தங்களை ஏற்று இந்த பணியை நான் மேற்கொண்டா மட்டுமே அவரது ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு அவ்வளோ தெளிவாக அவங்க கூறியதை கேட்ட அந்த தோழி அந்த பெண்ணை ரொம்பவே பாராட்டினாங்க. அந்த ஆராய்ச்சி பணியில சேர்ந்த அந்த பெண் பின்னால மிகப்பெரிய ஆகப்பெரும் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சு பலராலையும் புகழவும் பட்டாங்க. கணவனை இழந்த வேதனையை மட்டும் மனதில் இருத்தி தேடி வந்த பணியை உதறி தள்ளி இருந்தா இவங்களது இலக்கு அன்னைக்கு திசை மாறி சாதாரண பெண்ணாக இவரது வெற்றி மறைக்கப்பட்டிருக்கும். ஆகவே நமது வாழ்க்கையில எழும் வேதனைகளும் பிறர் மீதான வெறுப்பு, பகை, கோபம் போன்றவற்றையெல்லாம் விட்டுட்டு யதார்த்தங்களை ஏற்று தெளிவாக வெற்றி பெறுவோம். ஊர் ஆயிரம் பேசும், ஊரை பத்தி நாம கவலைப்படாம நம்ம இலக்குகள்ல நம்ம உறுதியாக இருந்தோம்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.